கணக்கு உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம தெள்ளத்தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. காணொலியை தெள்ளத்தெளிவாக வந்து பார்ப்பதற்கு முன்பு குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஃபேமிலியா வந்து நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதை பத்தி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போறோம். குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டில் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் பேங்க் அக்கௌண்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு என்று பல்வேறு விதமான அறிவிப்புகள் வெளியாகி இருக்கு. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா 2-3 அக்கௌண்ட் வச்சுட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அன்சேஃபான விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பேசப்படுகிறது. அதாவது எப்படி அப்படின்னா மினிமம் பேலன்ஸ் இருக்கு, மெயின்டனேஷன் சரிவர பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுக்கள் என்பது தொடர்ந்து வந்து முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, வங்கி கணக்கு உள்ளவர்களுக்கு இப்போ நீங்கள் பேங்க்குக்கு போறீங்களா, உங்களால் வந்து சரியாக வந்து பேங்க்கை வந்து 2-3 அக்கௌண்ட் வந்து வச்சுட்டு இருக்கீங்களா, அந்த 2-3 அக்கௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு யூஸ் பண்ண முடியலையா, இந்த ஒரு சூழ்நிலையிலே அதை மட்டும் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயமாக வந்து நிறைய விதமான மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியிடப்படுவதற்கு வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. அதாவது குறிப்பாக 2-3 அக்கௌண்ட்டை உங்களால் பெருசாக மெயின்டனேஷன் பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான நிறைய விதமான சேஞ்சஸ் வந்து அறிவிக்க வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் அங்கேயே வந்து கேட்பாங்க, உங்களுக்கு வந்து இந்த அக்கௌண்ட் எப்போ ஓப்பன் பண்ணீங்க. நிறைய பேருக்கு வந்து அக்கௌண்ட் வந்து ஆக்டிவ்ல வந்து இல்லாமல் போயிடுது, ஏகப்பட்ட பேருக்கு வந்து இருக்கு. ஸோ இந்த மாதிரியான குற்றச்சாட்டுக்களை தடுப்பதற்காக இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கிறதை நம்மால் வந்து ஓரளவு வியூகிக்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ உண்மையில பேங்க் அக்கௌண்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு விதமான நண்பர்களுக்குமே இந்த வீடியோ என்பது ரொம்பவும் மிகவும் முக்கியமானது அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வங்கி கணக்கில் 2 அல்லது 3 அக்கௌண்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இது ரொம்பவே இன்னமும் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பாக வந்து இருக்கக்கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ நிச்சயமாக அதை வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. வங்கி கணக்கு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு எப்பேற்பட்ட அறிவிப்புகள் வெளியாக போகிறது, யார் யாருக்கு சாதகமான அறிவிப்பு வெளியாகுது, அதுக்குன்னு தனி ரூல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ அதை யார் யாருக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க, ப்ரீ ரிலீஸ் முன்கூட்டியே ரிலீஸ் பண்ணுறாங்களான்றத பார்க்கலாம். ஏன்னா 2 அக்கௌண்ட்டு 3 அக்கௌண்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு சில விதமான கட்டுப்பாடுகள் போட்டால் தான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. கட்டுப்பாடுகள் அனைத்திற்கும் வேண்டும் அல்லவா? ஸோ அதனால் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி.